இத்தனை நாள் வெயிலில் வெந்து வேத்துங்க வேத்தெல்லாம் போய் இப்போ இந்த கிளைமேட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை ஆரம்பிச்சிருச்சுடோய். இப்போ வாச்சும் மழை வருதேன்னு சந்தோஷப்படுங்கடா. டேய், தயவு செஞ்சு மரத்தை வளங்கடா. இந்த மழையெல்லாம் இல்லாமல் எத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஏன்டா, எத்தனை வெயில், ஏன் ஒழுங்கா தூங்க முடியாதுடா. நைட் ஃபுல் நைட்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தா தூங்க முடியாதுடா. இப்போ பாருங்கடா, தயவு செஞ்சு மரத்தை வளர்த்துங்கடா.
ஹாய் ஹலோ கைஸ், கோவை பெஸ்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்களா like and share and subscribe எல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்னும் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. இப்போ தான் குளிச்சுட்டு வந்து ஆஃப் நைட்டுக்கு போகணும் 5 மணிக்கு. இப்போவே வந்து டைம் வந்து எவ்வளோன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா 4:40 ஆச்சு. 4:40 ஆச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சரியான மழை, அப்புறம் மற்ற காற்று, அது ஒரு 10 நிமிஷம் தான் இருந்தது. அதே நல்லா இருந்தது. கிளைமேட் உடனே சேஞ்ச் ஆயிடுச்சு. பரவாயில்ல, முதல்ல இருந்ததோட கிளைமேட் விட இப்போ நல்லா இருந்தது. இப்போ என் தம்பி வேறு ஒரு சமையல் செஞ்சுட்டு இருக்கிற போண்டா, அது இன்னுமே பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா அது இன்னும் கருகி புகை வந்துட்டு இருக்குது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கருகலையா? கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சா?
இதெல்லாம் போட
இது நான் கண்டிப்பாக போட மாட்டேன்டா. என்ன வேற ரொம்ப கருகிருச்சு, என்ன வேற ரொம்ப கருகிருச்சாட்டாக்குது.
என்ன மீன் போட்டுக்கிறோம்.
ஐயோ. ஓகே கைஸ், இந்த போண்டா எப்படிக்கு செஞ்சு சாப்பிட்டு நான் வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஒரு 2 போண்டா கொடுத்தா நான் 2 சாப்பிட்டு வேலைக்கு போகலாம். பாய்.
வீடியோ முடிக்கலான்னு எனக்கு ஆசையாக இருந்தது. இங்கே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா என்னையே என்னால் கடுகுட்டு ஒரே புகை, ஒன்றுமே முடியல. ஆனால் என் தம்பி கரெக்டாக போண்டா செஞ்சுக்கிறான். நான் செய்ய மாட்டேன், இருந்தாலும் என் தம்பி பரவாயில்ல எடுத்து பண்ணிட்டேறான். சாப்பிட்டு டேஸ்ட் அப்படி மட்டும் கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த புகை மட்டும் இல்லாமல் இருந்தால் இருந்திருக்கலாம். இல்லை கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு, பெரிய சோதனை. அட்லாஸ்ட் என் தம்பி செஞ்ச போண்டாவை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எனக்கு வேறு இப்போ டைம் கரெக்டாக இல்லை, 4:45 ஆச்சு. நம்ம அப்படியே ரெடி ஆயாச்சு. என் தம்பி கொடுத்தது போண்டாவை நம்ம சாப்பிட்டு அவனுக்கு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிவிட்டு அவன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிடுவான்.
போண்டா காட்ட முடியுதா? இதான் கைஸ் போண்டா. கரண்ட்டு வேறு இல்லையா, வேகுது. இந்த மழை பெஞ்சதுக்கு இப்படி வேகுது, சூடுல அப்படியே மேலே வர மாட்டேங்குது. போண்டா வந்து நல்லா இருக்குது. ஓகே கேஷ், பாய். ஏ சுஜித்தே, சூப்பராக இருக்குதா?